இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் மிகப்பெரிய துரோகத்தை Tamilnadu க்கு ஒன்றிய அரசு செய்திருக்கிறது. இதை பொதுமக்கள் மத்தியிலே எடுத்து செல்ல மும்முனை போராட்டத்தைப் போல திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியது. இன்றைக்கு எழுப்பப்படுகிற குரல் என்னவென்றால், ஏன் இந்த ஓர வஞ்சனை? எந்த வகையிலே Tamilnadu தாழ்ந்து விட்டது? Tamilnadu நானும் ஒரு தமிழச்சி தான் என்று சொல்லுகிற அந்த அம்மையார், இதுவரையிலே அந்த அம்மையார் நிதியமைச்சராகி Tamilnadu க்கு என்ன செய்திருக்கிறார்கள்? நாங்கள் கொடுக்கிற பணத்தை கூட திருப்பி கொடுப்பதற்கு யோகியதை இல்லை என்றால் என்ன? ஐநா சபையிலே கூட M K Stalin அவர்கள் பேசும் பொருளாக மாறி இருக்கிறார் என்று Tamilnadu டைய பெருமை அந்த அளவுக்கு உச்சத்துக்கு போயிருக்கிறது. இருக்கிற எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் நடிக்கிறார். அவருடைய இன்றைக்கு எழுப்பப்படுகிற குரல் என்னவென்றால், ஏன் இந்த ஓர வஞ்சனை? எந்த வகையிலே Tamilnadu தாழ்ந்து விட்டது? எல்லா வகையிலும் ஒன்றிய அரசுக்கு பொருள் ஈட்டி தருகிற மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. வரி பகிர்விலே கூட ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கோடி மத்திய அரசுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். ஆனால் அதில் எவ்வளவு மத்திய அரசு எங்களுக்கு திருப்பி கொடுக்கிறது? ஐம்பத்தாறாயிரம் கோடி. ஒன் சிக்ஸ்த் கூட கிடையாது. இது எந்த வகையிலே நியாயம்? ஆனால் அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் குஜராத்துக்கும் அவர் கேட்காமலே கொண்டு போய் கொடுக்கிறார்கள். ஏன் இந்த ஓர வஞ்சனை? Tamilnadu நானும் ஒரு தமிழச்சி தான் என்று சொல்லுகிற அந்த அம்மையார், இதுவரையிலே அந்த அம்மையார் நிதியமைச்சராகி Tamilnadu க்கு என்ன செய்திருக்கிறார்கள்? நாங்கள் கொடுக்கிற பணத்தை கூட திருப்பி கொடுப்பதற்கு யோகியதை இல்லை என்றால் என்ன? எந்த அளவுக்கு புயல் வெள்ளத்திலே Tamilnadu பாதித்தது? நிதி நிலைமை சரியில்லை, எங்களுக்கு நிதி கொடுங்கள் என்று சேர வேண்டிய நிதியிலிருந்து கொடுங்கள் என்று கேட்டால் கூட கொடுக்க மறுக்கிறார்கள். ஆசிரியருக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கொடு என்றாலும் கொடுக்க மறுக்கிறார்கள். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடு என்றாலும் கொடுக்க மாட்டேன்றார்கள். ஆக Tamilnadu டை எப்படியும் பழிவாங்க வேண்டும். அதற்கு காரணம் Tamilnadu டிலே புரட்சிகரமான திட்டங்களை உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு தளபதி மு க ஸ்டாலினுடைய ஆட்சியின் சாதனைகள் விளங்குகின்றன. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால், இந்த காலை உணவு திட்டத்தை கனடாவில் இருக்கிறவர்களை பாராட்டுகிறார்கள். பத்திரிகையில கூட நான் செய்தி பார்த்தேன், வாட்ஸ்அப்பிலும் பார்த்தேன். ஐநா சபையிலே கூட M K Stalin அவர்கள் பேசும் பொருளாக மாறி இருக்கிறார் என்று Tamilnadu டைய பெருமை அந்த அளவுக்கு உச்சத்துக்கு போயிருக்கிறது. ஆனால் Modi யினுடைய அரசால் இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தொடர்ந்து வஞ்சித்து வருகிறார். இங்கே இருக்கிற எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் நடிக்கிறார். அவருடைய ஆட்சி காலத்திலே இதே ஆளுநர் மாநில அரசினுடைய அதிகாரத்தை ஆட்சி செய்ய வேண்டிய பணிகளை எல்லாம் அவரே நேரடியாக ஆய்வு செய்த நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த எங்கள் தலைவர் தளபதி M K Stalin அவர்கள் ஆளுநர் மாளிகை முன்னாடியே ஆர்ப்பாட்டம் நடத்தி அந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் எல்லாம் பங்கேற்றோம். எங்கள் மீது வழக்கு போட்டார் எடப்பாடி. இவர்களுக்கு அன்றைக்கு ஆட்சியில் இருந்தபோது யார் ஆட்சியில் இருக்கிறார் என்பது பொருள் அல்ல, மாநில உரிமைகளை காப்பதில் யார் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஆதரிக்கக்கூடிய மனப்பான்மை பெற்றதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். மாநில சுயாட்சி கொள்கையை வலியுறுத்தி அன்றைக்கு கவர்னராக இருந்த புரோஹித் அவர்களை கண்டித்து ஆளுநர் மாளிகையிலே ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆனால் இன்றைக்கு எடப்பாடி ஏதோ பெயரளவுக்கு மக்கள் மத்தியிலே Tamilnadu பூராவிலும் பிஜேபி அரசுக்கு Modi அரசுக்கு எதிர்ப்பாலை இருப்பதை கேட்காமல் விட்டுவிட்டால் சரி இருக்கா என்பது ஒப்புக்குச்சப்பான் என்று சொல்வார்களே, அதுபோல பெயரளவில் மதிக்காமல் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். Nirmala Seetharaman சொல்கிறார்கள், Tamilnadu க்கு நாங்கள் வந்தே பாரத் ட்ரெயின் விட்டோம், மற்ற ட்ரெயின் விட்டோம், ரெண்டு ட்ரெயின் விட்டுருக்காங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டு ட்ரெயின் விட்டுருக்காங்க. அது கூட இந்தி பேர், ஒன்று தேஜா, இன்னொரு வந்தே பாரத், வந்தே பாரத்தா வந்தே பாரத். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே கலைஞர் இருந்த காலத்தில் Tamilnadu டில் விடப்பட்ட ரயில் பேரெல்லாம் பாருங்க, Pandian express, Cholan express, Cheran express, இப்படி தமிழ் பேரா கன்னியாகுமரி, நெல்லை, காவேரி, இப்படிப்பட்ட பெயர்கள் தான் மன்னா மன்னை எக்ஸ்பிரஸ் என்று தமிழ் பெயராக வைத்தார்களே தவிர ரெண்டு ட்ரெயினை விட்டுட்டு அந்த ரெண்டு ட்ரெயினையும் இந்தியில சொல்லக்கூடிய அளவுக்கு தான் விட்டிருக்கிறது. இதை தவிர என்ன செய்திருக்கிறார்கள்?